ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு மக்களவை தேர்தல். மக்களவை தேர்தலில் வந்து இந்திரா காங்கிரஸும் அதிமுகவும் கூட்டணி. நியாயமா பார்த்தா அப்போ சட்டமன்றத்துக்கு சேர்த்து வந்திருக்கணும். ஏன்னா எழுபத்தாறு வந்து ஆட்சி டிஸ்மிஸ், திமுக ஆட்சி டிஸ்மிஸ். எமர்ஜென்சிக்கு பிறகு வந்து இந்தியா முழுவதும் எம்பி தேர்தல் நடக்குது. தமிழ்நாட்டில் ஆட்சி இல்லை, ஆனால் எம்பி தேர்தல் மட்டும் இங்கே முதல்ல வச்சாங்க. சட்டமன்ற தேர்தல் பின்னாடி வருது. அப்போ இந்திரா காந்தி அம்மா அகில இந்தியாவிலையும் தோற்று போயிட்டாங்க. தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களில் வெற்றி, இங்கே அதிமுக கூட்டணி. அதனால அவங்க திருப்பி வந்து ரொம்ப வற்புறுத்துனாங்க எம்ஜிஆர், கூட்டணி வச்சுக்கிடணும், சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சா அவங்களுக்கு என்ன என்னன்னா காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துடலாம், இல்லை ஆட்சியில பங்கு பெறலாங்கிறது அவங்களோட எண்ணம். எம்ஜிஆர் திட்டவட்டமாக அதை மறுத்தார். மறுத்து வந்து இந்திரா காந்தியின் வற்புறுத்தலுக்கெல்லாம் பணியாம வந்து அவர் இருந்தபோது அன்றைக்கு பிரதமர் மொரார்ஜி தேசாய் மொரார்ஜி தேசாய் வற்புறுத்தினார். ஜனதா கட்சிங்க, ஜனதா கட்சி ரொம்ப ஆக்டிவா இருந்த ஒரு காலகட்டம். பெரிய தலைவர்கள் இருந்தாங்க ஜனதா கட்சி சார்பாக, தமிழ்நாட்டிலையும் செல்வா கூட இருந்தாங்க. எம்ஜிஆர் அதையும் மறுத்தார். மறுத்து வந்து சிறிய கட்சிகளோட கூட்டணி வைத்துக் கொண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சரானார். இது வந்து அதிமுகவோட ஆரம்ப வரலாறு, எல்லாருக்கும் தெரியும், செங்கோட்டையனுக்கும் தெரியும். ஏன்னா அவரு அந்த தேர்தலில் தான் முதல் முதல்ல களங்கண்டு சத்தியமங்கலம் தொகுதி எம்எல்ஏ ஆகிறார்.